அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் முனைவர் மு முருகேசன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, அக்டோபர் ரெண்டு மகாத்மா காந்தி அவர்களோட பிறந்த நாள், நமது தேசத்தந்தை. இன்னைக்கு சர்வதேச அளவில் அகிம் அகிம்சைக்கான சர்வதேச தினமாக இன்னைக்கு வந்து உலக அளவில் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அப்பேற்பட்ட நமது தேச தந்தையை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் ரெண்டில் அவதரித்தார் காந்தி என்னல் பாரத தந்தை. இவர் பாரினில் விந்தை, பாரத தந்தை, இவர் பாரினில் விந்தை. உறவுகளே, நான் பாகானத்தம் அரசு நடுநிலைப் பள்ளியில், அதாவது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு பயின்ற போது திருச்சி ஆல் இண்டியா வானிலை நிலைய வானொலி நிலையத்தில் வந்து எனது பள்ளியின் சார்பாக அந்த காலகட்டத்தில், அதாவது ஒன்பதாவது வயதிலேயே நான் காந்தியை பற்றி திருச்சி வானொலி நிலையத்தில் பாடிய பாட்டு. அவ்வளவு அவர் மேல் உள்ள ஒரு அன்பு, பாசம், அவரோட கோட்பாடுகளை இன்னைக்கு வரைக்கும் நான் ஓரளவு செயல்படுத்தி வந்துட்டு இருக்கேங்கிறதுல எனக்கே வந்து மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் காந்தி அவர்களை பார்ப்பதற்கு முன்னாடி காந்தி கிராமிய பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். ஏன்னா நானும் காந்தி கிராம பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி கல்வியியல் கல்லூரியில் வந்து என்னோட பிஎட் அங்கே தான் படித்தேன். அது மட்டும் இல்லாமல் முதுகலை வகுப்புகளும் அதே பல்கலைக்கழகத்தில் வந்து நான் பயின்றேன். இன்னைக்கு அண்ணல் தேசத்தந்தை காந்திய அடிகள் அவர்களுடைய சாம்பல், அவரோட அஸ்தி வந்து அகாகான் அரண்மனை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மகாராஷ்டிரா மாநிலத்தில் பூனேல இருக்குன்னு படிச்சிருக்கேன். அவரோட அரண்மனையில் அவரோட அஸ்தி வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்து யமுனை ஆற்றங்கரையில் வந்து எரிக்கப்பட்டு அவருடைய அஸ்தி வந்து ஆறுகளில் கரைக்கப்பட்டதா நம்ம வந்து கேள்வி படிச்சிருக்கோம். அப்பேற்பட்ட அஸ்தி அந்த அரண்மனையில் இருக்கிறதா வந்து படிச்சுட்டு நிறைய பேர் அங்கே போய் பார்க்குறாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம காந்தி கிராம பல்கலைக்கழகத்தில் அந்த நுழைவாயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி கூட இருக்காது. அங்கே வந்து ஒரு ஒரு அனாதை இல்லம், அனாதை இல்லம்னே நான் சொல்லக்கூடாது, அந்த இல்லத்துல நம்ம மகாத்மா காந்தி அடிகளோட அஸ்தி அங்க வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்த வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யாருமே உள்ள நுழைய முடியாத அளவுக்கு அங்க வந்து பூட்டி வச்சிருக்காங்க. அதோட நம்ம திண்டுக்கல் மாநகருக்கே ஒரு பெருமை சேர்க்கும் விதமாக அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் காந்தி கிராமத்துல வந்து ரயில்ல வந்து இறங்கி நின்றிருக்கார். அதுக்கான இடமும் இன்றைக்கு ஆதாரமாக இருக்கிறது. ஆனா கிட்டத்தட்ட நூறு ஏக்கர் லகுமையா, மதிப்புமிகு ஐயா ஒருத்தர் லகுமையா அவர்கள் காந்தி கிராம பல்கலைக்கழகத்திற்கு இடத்தை வந்து தானமாக கொடுத்திருக்காரு அப்படின்னு நான் கேள்விதான் பட்டிருக்கேன். அப்படி இருக்கிற வேளையில நம்ம பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கக்கூடிய காந்தியடிகள் உடைய அஸ்தி வைக்கப்பட்ட ஒரு இடத்தை அழகுபடுத்தி அதை அனைவரும் வணங்கும் விதமாக திறந்துவிட வேண்டும் என மதிப்புமிகு துணைவேந்தர் அவர்களுக்கு கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, ரயில்வே அடியில் இருக்கக்கூடிய காந்தி அவர்கள், காந்தியடிகள் இறங்கிய அவர் காலடி படுத்தப்பட்ட இடத்தில் ஒரு சிறிய ஒரு நினைவிடமோ ஒரு கோயிலோ அமைக்க வேண்டும். இன்னைக்கு பல லட்சம் பேர் இந்திய அளவில் போற போது ஜாலியன் வாலாபா படுகொலை நடந்த இடத்தை பார்க்குறாங்க, உப்பு சத்தியாகிரகம் நடந்த இடத்தை பார்க்குறாங்க. ஆனா நம்ம உள்ளூர்ல இருக்கக்கூடிய புகழ்மிக்க அவரோட அஸ்தி இருக்கக்கூடிய இடத்தை அனைவரும் சென்று வணங்க வணங்கும் அளவுக்கு அதுக்கு கண்டிப்பா வழிவிடணும். ஏன்னா நான் ரெண்டாயிரத்துல இருந்து அங்க படிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு ஆண்டுகள் ஆகிறது. இப்பயும் ஆயிரக்கணக்கான மாணவ செல்வங்கள் அந்த பல்கலைக்கழகத்தில் பயின்று வருகிறார்கள். அங்கு காந்தி கிராமத்தில் காந்தியடிகளோட அஸ்தி இருக்கும் இடத்தை ஒருவர் கூட பார்த்திருக்க முடியாது. அவர் கால்படித்த இடத்தை தாண்டித்தான் இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த இரண்டையும் அகிம்சையை போற்றும் வண்ணமாக மதிப்புமிகு துணைவேந்தர் அவர்கள் காந்தி கிராம அறக்கட்டளையுடன் இணைந்து இந்த இரண்டு இடத்தையும் மக்கள் வணங்கும் விதமாக அப்பாதையை திறந்துவிட வேண்டுமாய் இந்த காந்தி பிறந்த நாளில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து நம்ம காந்தியடிகளை பற்றி பார்ப்போம். ஏன்னா நான் காந்தியடிகளை பற்றி நான் சொன்ன ஒருபாடி இந்த மெசேஜை சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் அதை பார்க்க மாட்டாங்க. அதுக்காக தான்.